அனைவருக்கும் வணக்கம். ரஷ்யாக்கும் உக்ரைனுக்கும் இடையில இந்த ரெண்டு வருஷமா போர் நடந்துட்டே இருக்குங்க. சில நாடுகள் ரஷ்யா சைடு சப்போர்ட் பண்றாங்க, சில நாடுகள் உக்ரைன் சைடு வந்து சப்போர்ட் பண்ணாங்க, சில நாடுகள் போரை நிறுத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. நம்ம இந்தியா வந்து நடுநிலைமையா தான் இருந்தாங்க, யாருக்கும் வந்து சப்போர்ட் வந்து பண்ணல. நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் இப்ப சமீபமா வந்து ரஷ்யாவுக்கு பயணம் போறாரு. இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி வந்து உக்ரைனுக்கு வந்து ட்ரெயின் டிராவல்ல போய் ஒரு டென் ஹவர்ஸ் டிராவல் பண்ணி உக்ரைன் அதிபர் வந்து சந்திக்கிறாருங்க. ரெண்டு பக்கமும் அவர் முக்கியமான ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. போர் அப்படிங்கிறது எல்லா விஷயத்துக்கும் தீர்வாகாதுங்க. இங்க நிறைய இழப்புகள் அவங்க சைடும் இருக்கு, இவங்க சைடும் இருக்கு, இழப்புகள் அதிகமா இருக்கு. இதுக்கு பேச்சுவார்த்தை ஒரு முக்கியமான ஒரு தீர்வை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பிரைம் மினிஸ்டர் ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாருங்க. பொதுவா நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்கு உலக நாடுகள் மத்தியிலும் சரிங்க, மற்ற நாட்டு அதிபர்கள் மத்தியிலும் சரி ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் இருக்குங்க. சோ இந்த போர் நம்மளோட பிரைம் மினிஸ்டரால நிறுத்தப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கு உலக நாடுகள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு அதிகரிக்குங்க. எப்பவுமேங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில, ஒரு ரெண்டு நாட்டுக்கு இடையில சண்டை உருவாக்குறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஆனா அதை சரி பண்றது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதை நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் கையில் எடுத்திருக்கிறாருங்க. இது சக்சஸ் ஆகணும், அப்பாவி மக்கள் கொல்லப்படுறது தவிர்க்கப்படணுங்க. சோ இது நடக்கும், நடக்கணும் அப்படின்னு நம்ம இறைவன் கிட்ட வேண்டிக்கலாங்க.